Kanni rasi. Kanni rasi 2க்கும் 2க்கும் 9க்கும் உரியவன். 2க்கும் 9க்கும் உரியவன் யாரு? சுக்கிரன். கன்னி ராசி. அப்ப நட்பு கிரகம் தான். அப்பா 2 தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன் தான் சுக்கிரன். ராசிநாதனும் புதன். அப்ப புதன் சுக்கிரன் தான் புதன் சுக்கிர யோகம் நிச்சயமாக கம்பல்சரியா 2 பேரும் நற்பலன். 2 பேரும் 2ல இருந்தா ஏகப்பட்ட வருமானம். துலாம்ல வந்து சுக்கிரன் பயப்பட வேண்டாம், அவர் ஆட்சி. அப்ப புதனும் சுக்கிரன் இருக்காங்க. அப்ப என்ன செய்யும்? புதன் சுக்கிர யோகத்தை கொடுக்கும். புதன் சுக்கிர யோகத்தை கொடுக்கும். சரி, இப்ப 2. அடுத்த கன்னிக்கு 7க்கு போங்க. அப்ப கன்னி ராசிக்கு 7ல இருக்காரு யாரு? சுக்கிரன். அப்போ உச்சம். அப்ப வரக்கூடிய மனைவி நிச்சயமாக ஜவுளி உற்பத்தியில அவங்க மேனேஜிங் டைரக்டரா இருப்பாங்க, இல்லை சயின்டிபிக்கில் மேனேஜிங் டைரக்டராக இருப்பாங்க, நிர்வாகத்தில் டைரக்டராக இருப்பாங்க, பெண்களுடைய சமுதாயத்துக்கே அவங்க டைரக்டராக இருப்பாங்க. உயர்ந்த ஒரு நோக்கத்தோட உயர்ந்த நிலையில உயர்ந்த எலிஜிபிலிட்டியா தகுதியாக இருப்பாங்க, நல்ல குவாலிஃபைடாக இருப்பாங்க. கன்னியா லக்கணத்துக்கு 7ல சுக்கிரன் இந்த நல்ல பெர்ஃபெக்ட் குவாலிஃபைடு, நல்ல குவாலிஃபைடாக இருப்பாங்க. அந்த குவாலிஃபைடு இருந்தால் தான் அந்த ஜாதகம் சரியான ஜாதகம், அந்த ஜாதகம் சரியான ஜாதகமாக இருக்கும். ரைட்டுங்களா? அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்களா, சிம்ம ராசிக்கு நான் அப்படி சொல்லலை, கன்னி ராசிக்கு நம்ம குறைச்சிக்கிட்டோம். ஏன்னா நல்ல பலனை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ உங்கள் வயசை பார்த்துங்க, ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. வயசை பாருங்க, உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக அது நல்ல பலனை கொடுக்கும். இதில் எதுக்கு நெகட்டிவ் ஸ்டார்ட்ஸ்? எது நெகட்டிவ்னா உங்களுக்கு 6ஆம் பாவ தசை நடக்குதா, 8ஆம் பாவ தசை நடக்குதா, இல்லை 6ஆம் பாவம் புத்தியா, 8ஆம் பாவம் புத்தியா, அட்டமாதிபதி சாரமா, 12ஆம் பாவதி சாரமா, அப்படி சாரத்தை பாருங்க. அந்த மாதிரி சாரத்தை பார்க்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் நெகட்டிவ்ஸ். கன்னி ராசியை பொறுத்தது நெகட்டிவ். ஏற்கனவே உங்கள் வீட்டுக்கு குரு வரப்போறார். ஏற்கனவே 1/5 உங்களுக்கு குரு வர்றாரு. இந்த 2024 குரு வேற வரப்போறாரு ஜென்ரலா இந்த கோச்சாரத்தில். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மிக இப்போ ஏற்கனவே பண தட்டுப்பாடு, பணம் புழக்கம் கம்மி. எவ்வளவு சாமி நல்லா சம்பாரிச்ச சாமி, கரெக்டாக சொல்லிட்டீங்க சாமி, ஒரு பைசா நிற்கலை. எப்படி சாமி சொன்னீங்க?
12 பாவம் இருக்குது, 12 கட்டம் இருக்குது, உங்கள் ராசி இருக்குது, இதில் என்ன இருக்குது? இது பெரிய சிதம்பரம் ரகசியமே இல்லையே. அப்போ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியவர். வாராகி அம்மன், வாராகி அம்மன் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வாராகி அம்மன் வழிபாடு. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா பூமி, உங்கள் ராசி பூமிக்குரியவர், பூமிகாரகன். பிள்ளையாரையும் நீங்கள் கும்பிடலாம், பிள்ளையார் வழிபாடும் நீங்கள் கும்பிடலாம். பூவராகவன், பூவராகவன் பெருமாள், மிக அற்புதமான பூவராக பெருமாள். அந்த மாதிரி பெருமாள் வழிபாடு, பூமி சம்பந்தப்பட்ட வழிபாடுகள்லாம் பண்ணிக்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.